பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய ஆத்துமாவை அவர் பாதுகாக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய சந்தோஷம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு விரோதமாக பொய்யாக குற்றம் சாட்டுகிறாங்க. நீங்கள் செய்யாததை செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டபடினால இருதயம் நீங்கள் பாதிக்கப்பட்டு சந்தோஷம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நேசித்தவங்க, நீங்கள் அன்பு செய்தவங்க உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் தூஷித்து பேசுகிறாங்க, நிந்தித்து பேசுகிறாங்க. உங்களுடைய அருமையை புரியாமல் உங்களை ஏளனமாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகினால இருதயத்தில் நீங்கள் குத்துண்டவர்களாக இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம கவனமாக இருக்கும்படிக்காக தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நூற்றி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களினின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்திலே நிற்பார். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற எளியவன் நீங்கள் தான். நீங்கள் தேவனை தேடுகிறீங்க, தேவனை சார்ந்து கொண்டு இருக்கிறீங்க, அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறீங்க. இப்போ தேவன் அந்த ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் நின்று உங்களுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்காகத்தான் உங்களுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறாராம். ஏன்னு சொன்னாக்கா அவங்க சொல்லுகிறபடி ஒருவேளை அந்த தவறுகள் குற்றங்கள் செய்யாதவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் காரணமில்லாமல் பகைக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் அதனால் உங்களுடைய இருதயம் குத்தப்பட நீங்கள் விட்டுவிடும் பொழுது அதில் ஒரு பழி வாங்குகிற ஒரு எண்ணம், மன்னிக்காத ஒரு குணம், அல்லது அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க, நானும் அவங்கள பற்றி தப்பாக சொல்ல போகிறேன், என்னை பற்றி இப்படிலாம் குறைவாக சொல்லியிருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற குறைவுகளையும் நாங்கள் எல்லார்கிட்டையும் நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முற்படுவீங்கன்னு சொன்னாக்கா உங்களுடைய ஆத்துமா பாதிக்கப்பட்டுவிடும், உங்களுடைய ஆத்துமா கரைப்பட்டு போய்விடும். அதனால தான் இந்த ஆத்துமாவை காப்பாற்றும்படிக்காகத்தான் தேவன் உங்கள் வலது பாரசத்தில் நிற்கிறார். பதினாறாவது சங்கீதத்தில் தாவீது சொல்கிறார், கர்த்தரை எப்பொழுதும் என் கண்களுக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவது இல்லை என்பதாக. இதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கல்வாரி சிலுவையில் நடந்தது. சிலுவையில் ஆண்டவர் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அநேகர் அவரை நிந்தித்தார்கள், தூஷித்தார்கள், ஏளனமாக பேசினார்கள், அவமான சொற்களை சொல்லி அவரை பரியாசம் பண்ணினார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை எதற்குமே பதில் கொடுக்காம நியாயமாக தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. மாத்திரமல்லாமல் அப்படிப்பட்ட அந்த ஜனங்களுக்காக அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த ஆறு மணி நேரமும் தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு ஜெபித்தார் என்பதாக. அதையத்தான் இன்றைக்கு நம்மையும் செய்யும்படிக்காக ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மைதான், அந்த நெருக்கடியின் மத்தியில் போய் கொண்டிருக்கிறீங்க, அந்த நிந்தனைக்கும் அவச்சொற்களுக்கும் நடுவில் நீங்கள் போய் கொண்டிருக்கிறீங்க. ஆனால் அந்த நேரத்தில் தேவனை துதித்து அவரை பாடி சபையாக கூடி ஆராதிக்க உங்களை ஒப்பு கொடுத்து கொள்ளுங்க. வசனத்தை வாசித்து தியானிக்க நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்தில் அவருடைய கிருபையை கேட்டு, ஆண்டவரே இந்த சூழ்நிலையில் நான் பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு என்னை காத்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு அவருடைய கிருபையை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக சொல்லுகிறார். அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும்படிக்காக சொல்லுகிறார். ஏன்னாக்கா அதுதான் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளினால உங்களுடைய ஆத்துமா பாதிக்கப்படாதபடிக்கு காப்பாற்றிவிடும். அப்படியாகத்தான் தேவன் உங்களுடைய வலது பாரசத்தில் நின்று கொண்டு உங்களுடைய ஆத்துமாவை அவர் ரட்சிக்கிறார் என்பதாக. அப்போ கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபித்தது போல, ஆண்டவரே இவங்க அறியாமல் செய்கிறாங்க, இவர்களுடைய பாவங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொள்கிறார். மாத்திரமல்லாமல் உங்கள் சார்பில் அவர் வழக்காடுகிற தேவனாக இருப்பார். உங்களுடைய நியாயத்தை அவர்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். உங்களுக்கு விரோதமாக உங்களை பகைத்து சத்துருக்களாக செயல்படுகிறவர்களையும் உங்கள் சார்பில் வந்து விடும்படிக்காக தேவன் செய்து விடுவார். அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் நின்று அவர்களுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்காக வலது பாரிசத்தில் நிற்கிற எங்கள் தேவன், இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசப்பட்டதுனால, ஆண்டவரே தூஷிக்கப்பட்டதுனால, இல்லாததை பொல்லாததை சொல்லப்பட்டதுனால இருதயம் குத்துண்டவர்களாக சந்தோஷம் பாதிக்கப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் அவருடைய ஆத்துமா கரைபட்டு போய்விடாதபடிக்கு, பாவத்தில் விழுந்து போய்விடாதபடிக்கு அவருடைய வலது பாரசத்தில் நின்று அவருடைய ஆத்துமாவை நீர் காத்து கொள்வீராக. இந்த நேரத்தில் உம்முடைய கிருபையை நீர் பாராட்டி உம்மை தேட, உம்முடைய வசனத்தை வாசிக்க, ஜெபிக்க, அப்படிப்பட்டவர்களுக்காக மன்னிப்பை கேட்டு ஜெபிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.